நல்ல ஒரு பழுத்த பப்பாளியை சாப்பிட்ட உடனே அடுத்த நாள் காலையில் மலம் கழிக்கிறது அவ்வளவு சுலபமாக இருக்கும்.
This video sponsored by BuyMote Shopping app.
நம்மளோட வயிறு அவ்வளவு ஒரு சுத்தம் பெற்று அங்கே வெயிட்டே குறைஞ்ச மாதிரி நம்மளை உணர வைக்கும். இதற்கு காரணம் இந்த பப்பாளி பழத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் இதுலேயே இருக்கக்கூடிய பேப்பைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்சைம் இருக்கு. இது இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜீரண சக்தியை அவ்வளவு அதிகப்படுத்துது. அங்கே இருக்கக்கூடிய உணவை நல்ல முறையில் ஜீரணம் செய்து அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்மளோட உடலுக்கு செலுத்துது. முக்கியமாக இந்த பப்பாளியில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய vitamin C, vitamin A, folate அப்படின்னு சொல்லக்கூடிய vitamin B nine, பொட்டாசியம், B one, B three, B ஃபைவ்னு பல்வேறு விதமான அற்புதமான நியூட்ரியன்களை நம்மளோட உடலுக்கு இது வாரி வழங்குது. விலை மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய இந்த பப்பாளி பழத்தை நாம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரதுனால இதில் இருக்கக்கூடிய ஜியாசாந்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது நம்மளுடைய கண்களை அவ்வளவு அற்புதமாக பாதுகாக்குது. முக்கியமாக வயது சார்ந்த பிரச்சனைகளான மேக்குலர் டிஜெனரேஷன் சொல்லக்கூடிய கண்களை ஏற்படக்கூடிய பிரச்சனையை இது அற்புதமாக தீர்க்குது. மேலும் நாம அப்பப்போ இந்த லேப்டாப்களையும் மொபைல்களையும் அதிகமாக பயன்படுத்தினால அதுலேருந்து வரக்கூடிய ப்ளூ ரேஸ்னால நம்மளோட கண்கள் பாதிப்படையும். இது போன்ற அந்த நீல கதிர்களை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த ஜியாசாந்தின் சத்துக்கு உண்டு. ஆஸ்துமாவால் பாதிக்கப்படுறவங்க பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்க உணவு எடுத்துக்கிறதுனால இவங்க இந்த பிரச்சனை வந்து மிக எளிதில் விடுபடலாம். இந்த பப்பாளியிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பீட்டா கரோட்டின் இருக்குது. இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஆஸ்துமா மற்றும் சுவாசம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நோயாக இருந்தாலும் மிக எளிதில் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உறுதியான வலுவான எலும்புகளும் பற்களும் நமக்கு தேவை அப்படின்னா இந்த கால்சியம் சத்து மிக மிக அவசியமான ஒன்று. இந்த கால்சியம் சத்தை நம்ம சாப்பிடும்போது அதை நம்மளோட உடலுக்கு சென்று சேர்க்கக்கூடியதுதான் இந்த வைட்டமின் கே. இது போல இப்படி இருக்கக்கூடிய இந்த வைட்டமின் கே ஏராளமா இந்த பப்பாளி பழத்தில் நிறைஞ்சு காணப்படுது. இந்த பப்பாளி பழத்தை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரதுனால ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் முப்பது வயது கடந்த பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய எலும்புருக்கி நோயிலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வு கிடைக்கும். உடல் எடையால பாதிக்கப்பட்டவங்க இந்த பப்பாளி பழத்தை நிச்சயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பப்பாளி பழத்துல வெறும் ஐம்பத்தி ஒன்பது கலோரி தான் இருக்கு. ஒரு ஃபுல் சர்விங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை நீங்க சாப்பிட்ட உடனே ரொம்ப நிறைவா வந்து உணர்வீங்க. இதுல குறைந்த அளவு கலோரி இருக்கிறதுனால உங்க உடல்களில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புல இருந்து உங்களோட உடலை இயங்க வைக்கும். இதனால உடல் எடை மிக எளிதில் குறையும். மேலும் இதில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறதுனால வயிற்று பகுதியை மிக சுத்தமாக வைத்துக்கொள்ள இது உதவும். அங்கே இருக்கக்கூடிய நாள்பட்டு தேங்கி இருக்கக்கூடிய மலங்களையும் தேவையற்ற கழிவுகளையும் இந்த பப்பாளி பழம் வெளியேற்றும். முக்கியமாக ஆண்களுக்கு நாற்பது வயது கடந்த பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கேன்சர்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர். அந்த ஒரு கேன்சருக்கும் மேற்கொண்டு பெண்கள் அவங்களுடைய உறுப்புகளில் ட்ரைனஸ் ஏற்படும். இந்த வறட்சினால அவங்களுக்கு அங்கே அதிகப்படியான அரிப்பு ஏற்படுறது, இன்ஃபெக்ஷன்கள் நிறைய ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு சிறிய அளவு இந்த பப்பாளி பழங்களை நல்லா நசுக்கி அவங்களுடைய உறுப்புகளில் தடவும் போது அங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதம் தேக்கி வைக்கப்படும். இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இது மிக எளிதில் கையாளும். நீங்க ஒருவேளை இருதய நோயால அதிகமாக பாதிக்கப்படுறதா இருந்தாலோ இல்ல ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனையை எதிர்கொள்ள போகும் பயத்தில் இருந்தாலோ நீங்க தாராளமா இந்த பப்பாளி பழத்தை தொடர்ந்து சாப்பிடணும். ஏன்னா பப்பாளி பழத்துல அதிகப்படியான பொட்டாசியமும் நார்ச்சத்தும் வைட்டமின்களும் நிறைஞ்சு காணப்படுது. நீங்க பப்பாளி பழத்தை அதிகமாக எடுத்துக்கிற அதே வழியில சோடியமான உப்போட அளவை நீங்க குறைங்க. இப்படி குறைக்கும் பொழுது உங்களுடைய இருதயம் ஒரு நல்ல முறையில செயல்படும்.